அக்னியின் சக்தி மற்றும் குளிர்ச்சி சக்தி இதனுடைய தியானத்தின் பற்றின கிரியா யோகம் உனக்குள்ள ஒரு பயணம் அப்படின்ற பதிவில் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு அக்னி வந்து நம்முடைய யோகத்தின் தியானத்தின் போது என்ன அதனுடைய செயல்பாடுகள் அப்படின்றத ரொம்ப முக்கியத்துவமாக நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு குளிர்ச்சி சக்தி, குளிர்ச்சி சக்தினா சந்திரன், அந்த சந்திரனிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல், சூரியனிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் எப்படி வந்து நம்ம உடம்புக்குள்ள ஒரு பிரபஞ்ச சக்தியாக கிரகிச்சு தியானம் பண்ணும்போது, மெடிடேஷன் பண்ணும்போது அந்த எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அதனால நம்ம அந்த எனர்ஜியை வச்சு நம்ம என்ன வேணா பண்ணலாம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். முதல்ல அக்னி சக்தியுடைய அந்த பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குளிர்ச்சி சக்தி சந்திரன், அந்த சக்தியுடைய ஒரு நல்ல ஒரு பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனுடைய பேசிக் தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா மெடிடேஷனில் அதை நம்ம வந்து அந்த பிரபஞ்ச சக்தியை ஒருங்கிணைத்து இழுத்து உடம்புல சேகரித்து வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம எப்படி மற்றவங்களுக்கு வந்து ஒரு குணப்படுத்துறதுக்கான ஒரு ஹீல் எனர்ஜி எப்படி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எனவே வேலு கிரியேஷன் ட்ரிபிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நான் இமேஜில் கொடுக்கப்பட்டிருக்கிறது போல் ஒரு பிரபஞ்ச சக்தி அப்படின்னா முக்கியமாக பஞ்ச பூதங்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்ட்டு. அது அதனை பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா 7 விதமான சக்கரங்கள் நம்ம உடலில் செயல்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோம். அந்த 7 விதமான சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்கரங்களுக்கும் ஒரு விதமான மந்திர அதிர்வுகள் இருக்குது. ஒவ்வொரு விதமான சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோம். அந்த எழுத்துக்கள் அந்த சக்கரங்களுக்கு வைப்ரேட் ஏற்படுத்தி அது வந்து என்ன செய்யும்னா அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணிவிடும். இது அனைத்துக்கும் ஒரே மந்திரமான ஓம் எனும் பிரணவ மந்திரமே ரொம்ப உயிர் பிரணவ மந்திரம், பிரபஞ்ச பிரணவ மந்திரமாக இருக்குது, ஒளியின் சக்தியா. அந்த மாதிரி இந்த எனர்ஜியை வந்து உடல்ல இழுக்கும் போது என்ன நடக்கும்னா நம்ம உடலுக்குள்ள அந்த பிரபஞ்ச மின்காந்த ஆற்றலாக வந்து கிரியேட் ஆகும். எப்படின்னா சூரியன் வரக்கூடிய அந்த சக்தி எப்படி சோலார் பேனலில் பட்டு அது ஒரு பேட்டரி நம்ம சேகரிக்கிறோமோ அதே மாதிரி சந்திரனில் வரக்கூடிய சக்தியும் நம்மளால நிலவு பௌர்ணமி இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல தியானமோ யோகமோ நம்ம செய்யும் போது, மாந்திரிகமோ செய்யும் போது, மந்திரமோ உச்சரிக்கப்படும் போது அதனுடைய ஆற்றல் அபரிவிதமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அமாவாசைகள் எப்படி ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு ஆற்றல் இருக்கோ இருளுக்கும் அதே ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி பதிவுகள் ஏன் வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லா பதிவுகளும் இது சம்மந்தப்பட்ட யோகா சம்மந்தப்பட்ட விஷயமே பதிவுறேன்னா இதில் வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படி தெரிஞ்சுக்கினா அந்த யோகத்து மூலியமாக நமக்கு என்ன பலன் அப்படின்னா, யோகங்கள் செய்வதனால், தியானங்கள் செய்வதனால் நம்மளுடைய உடல் நல்லா வந்து ஆக்டிவேட்டாக புத்துணர்ச்சி அடையும். மைண்ட் ரிலாக்ஸிங், நம்ம வந்து ஒரு மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தில் சிலர் இருப்பாங்க. அதுலேருந்து வெளியே வரணும்னா சாதாரணமாக தியானம் செய்யும் போது, யோகம் செய்யும் போது நமக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட எனர்ஜி, பேடு நெகட்டிவிட்டி எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள நுழைஞ்சா ஒரு பேட் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயே ஆகணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது.
அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்திலேருந்து நம்ம உச்சி வழியாக இறங்கி நம்முடைய உடல் முதுகெலும்பு வழியாக பாய்ந்து மற்ற நாடி நரம்புகள் வழியாக வாயுவாக பிரபஞ்சத்தின் ஆற்றல் அது அப்படியே கன்வெர்ட் ஆகி பிரபஞ்ச ஆற்றல் நம்முடைய வாயு சக்தி மூலியமாக சுவாசிக்கும் காற்று மூலியமாக உடல் முழுவதும் பரவும் போது நம்முடைய பிளட்டு அணுக்கள் எல்லாமே பரவி கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றிடும். அந்த அளவுக்கு ஒரு அக்னி சக்தி, ஒரு வந்து சூரிய ஆற்றல், அதனுடைய சக்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்னி தியானம் பண்ணும்போது அதனுடைய இமேஜினேஷனை நம்ம வச்சு அந்த சூரியனுடைய ஆற்றலை சூரிய நமஸ்காரம் எல்லாம் எல்லாருமே செய்து அந்த எனர்ஜி இழுக்கிறதுக்கான காரணம் இதுதான். எல்லாமே கங்கை நதியில் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சூரியனுக்கு ஒரு நம்ம கைகளால் தண்ணி அள்ளி எடுத்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்வாங்க. அந்த மாதிரி இந்த சூரிய நமஸ்காரம் செய்வதனால் வரக்கூடிய அந்த சூரியனில் கிடைக்கக்கூடிய நம்முடைய அந்த ஆற்றல், சூரியனில் கிடைக்கக்கூடிய அந்த பவர் எனர்ஜி, சுப்ரீம் பவர் நம்ம உடம்புக்குள்ளே கிரியேட் ஆகி மாற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிசீவ் ஆகி ஆறாவெல்லாம் கிளென்சிங் ஆகி சக்ராஸ் எல்லாம் பிளாக்ல இருக்கிற அந்த சக்ராஸ் 7 விதமான சக்கரங்கள்லாம் கிளென்சிங் ஆகி உடம்புக்குள்ளே நல்ல ஒரு ஹீலிங்கை கொடுக்கும். அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து படிகமணி மாலை, ஒரு ருத்ராட்ச மாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தில் உடல் மீது போட்டு அது வந்து இருக்கிறதுனால எனி டைம் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் சிறிது சிறிதாக சேமித்து அது வந்து நம்ம உடலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் ருத்ராட்ச மாலையும் பஞ்சலோக காப்பும், அதுக்கப்புறம் பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய சில அணிகலன்களும் தங்க நகைகளும் வெள்ளி நகைகளும் வெள்ளியும் இதெல்லாம் வந்து எடுத்து எது ஏன் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா அதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான ஒரு மெட்டீரியல். அதனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆற்றல் எல்லாம் வந்து கிடைக்கிறதுனால, தியானம் செய்யறதுனால இல்லை அவங்களுக்கு டைம் கிடைக்காததுனாலையோ இந்த மாதிரி வந்து உடனே நமக்கு வந்து ரிசீவ் ஆகக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அணிகலன்களாகவும் ஸ்டோனாகவும் படிகமணி மாலையாகவும் ருத்ராட்ச மாலையாகவும் அணிஞ்சு அந்த எனர்ஜியை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த தியானத்தின் மூலமாகவும் அமர்ந்து எண்ணங்களற்று அமர்ந்து இருக்கும்போது பிரபஞ்சத்துடைய ஆற்றல் நம்ம இழுக்கப்படும், நமக்கான தேவைகள் தானாகவே நடைபெறும் அப்படின்றது வந்து முன்னோர்கள் வந்து உணர்ந்த ஒரு அற்புதமான விஷயங்கள். அதை நமக்கும் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்த நமக்கும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாக இருக்குது. அதனால் தியானம் செய்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்னி சக்தி பூமி மேலே எப்படி பட்டு அதனுடைய எனர்ஜி வந்து இழுத்து வைக்கப்பட்டு மரம், செடி, கொடி, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கற்கள், பாறை, மண் இது மேலே வந்து பட்டு அந்த பிரபஞ்ச எனர்ஜி எப்படி இழுக்கப்பட்டு சேமிக்க வைக்கப்பட்டிருக்கோ அதனால் நம்ம நடக்கும்போதோ அந்த இயற்கையோட இயற்கையை நம்ம வந்து ரசிக்கும் போதோ இல்லை எண்ணங்களற்று அமர்ந்து தியானம் செய்யும்போதோ அந்த எனர்ஜி நம்மளுக்கு ரிசீவ் ஆகும் பாடிக்கு. அதே மாதிரி நிலவின் வெளிச்சம், அந்த எனர்ஜி பூமியினுடைய அடுத்த பகுதிக்கு நம்ம வந்து சூரியனுடைய பகுதி, அந்த வெப்ப பகுதி வந்து ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதி நேரம் இரவு, பகுதி நேரம் பகல் அப்படின்ற போது இருக்கும்போது பகுதி நேரத்தில் விடக்கூடிய அந்த சூரிய சக்தி பூமியில் வந்து பிரபஞ்ச ஆற்றலாக இழுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி அது முடிந்தவுடன் நிலவு, அந்த நிலா வந்து பார்த்திங்கன்னா 3, அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஷேடோ கொடுத்துருக்கோம் பாருங்க, அந்த மின்னல் மாதிரியான ஒரு ஷேடோ, அந்த மின்னல் மாதிரியான ஒரு ஷேடோ பூமியில் வந்து விழும்போது அதனுடைய ஆற்றலும் ஒரு புவியீர்ப்பு சக்தி, பிரபஞ்ச சக்தியாக இழுத்து வைக்கப்பட்டு நமக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து ரிசீவ் ஆகும். சூரியனாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வெப்பமான ஆற்றல் வந்து நமக்கு எனர்ஜி ஆகும்போது அதுவும் ஒரு விதமான உயிர் ஆற்றலுக்கு உகந்த ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி ஆத்மா வந்து உறிஞ்சிக்கிற சக்தி உண்டு. அப்போ தியானத்தில் நம்ம வந்து முறையாக இதை பயன்படுத்தும் போது நமக்கான அந்த ஆற்றல் தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும், யோகம் செய்ய செய்ய, தியானம் செய்ய செய்ய. அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த எனர்ஜி ரிசீவராக வந்து பார்த்திங்கன்னா சில மெட்டீரியல்கள், சில பொருட்கள் இதெல்லாம் வச்சு அதை பயன்படுத்தி அதை உடலுக்குள்ளே எடுத்திருக்காங்க. சரி, அந்த சில மெட்டீரியலுடைய ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டு சொல்லுங்கள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்ராட்ச மாலை, துளசி மணி மாலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர், பிரபஞ்சத்தை இழுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை வேர்கள் தாயத்தில் அடைத்து வச்சு அந்த தாயத்தை பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக இழுத்து நம்ம உடலுக்கு அந்த சக்தியை கொடுக்கும். அப்புறம் தகடு, செப்பு தகடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜியை எழுதி பிரபஞ்சத்தினுடைய அந்த சில விதமான சக்கரங்களுக்கு இயற்கையாகவே ஸ்ரீ சக்கரம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த மாதிரி எழுதி அவங்க வைக்கும்போது சில எத்தனையோ விதமான ஸ்ரீ சக்கரங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தை சக்தியை இழுத்து நமக்கு ரிசீவராக கொடுக்கக்கூடிய, பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுக்கக்கூடிய ஒரு ரிசீவர் ஆண்டனாவாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம உடலும் ஒரு ரிசீவர் பாடி அப்படின்ற போது நம்மளுக்கு கேட்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்போது நம்ம என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டல் ஸ்டோனுங்க பார்த்தீங்கன்னா படிகமணி, healing wand, clear quartz healing வாண்டுன்னு சொல்லுவாங்க. ரேக்கி ப்ராடக்ட், அந்த பிராணிக் ஹீலிங் பண்ணுறவங்ககிட்டலாம் வந்து மினிமம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்களை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. ஹீலிங் பண்ணுறதுக்காக பாடி நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உடனே வந்து பார்த்திங்கன்னா மைண்ட்லேருந்து ஏதோ ஒரு கெட்ட எனர்ஜி வெளியே போன மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ரிசீவர் நம்மக்கிட்ட வச்சு ஒரு tumble stone, clear quartz tumble stone, இல்லை வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய சில விதமான அந்த ரேக்கி ப்ராடக்ட் இருக்கக்கூடிய அந்த ஹீலிங் பயன்படுத்தக்கூடிய ஹீலிங் மாஸ்டர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த படிகமணி ஸ்டோன்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு சரியான ஒரு மினரல், அதாவது பல வருடங்கள் பனிக்கட்டியில் உறைந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் ஸ்டோனாக, அதாவது கிறிஸ்டல் ஸ்டோனாக மாறக்கூடிய ஒரு ஆற்றல் படிகமணி கற்களாக மாறி அந்த படிகமணி கற்களை நமக்கு ஏற்ற மாதிரி வடிவத்தில் அவங்க அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த எனர்ஜி ஒரு பிரபஞ்சத்தில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற ஒரு எனர்ஜி வந்து அதை உணர்றதே வந்து தன்னை மறந்த நிலை, எண்ணங்களற்று அமர்ந்து தியானம் செய்யும்போது தான் அதை வந்து நம்மளால் உணர முடியும். கண்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்களை யாராலும் வந்து நம்பவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. அதே மாதிரி கண்களுக்கு அகக்கண்களால் நம்ம வந்து அந்த எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ண முடியும். அதனுடைய அந்த பவரான அந்த ஒரு ஆற்றல் நம்மளால் உணர முடியும், நிறங்களை உணர முடியும். எல்லாமே அகக்கண்களால் நம்மளால் பார்க்க முடியும். தியானத்தின் ஒரு அற்புதமான ஆற்றல்னு கூட நம்ம இதை சொல்லலாம். தியானங்களுடைய பிரபஞ்ச ஆற்றல் எந்த நேரமும் நம்மளால் இழுக்க முடியும். ஆனால் அதுக்கு நம்ம தகுதியானவங்களாக நம்ம மாறணும். அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் அற்று அமர்ந்து தியானம் செய்யும் போது பிரபஞ்ச ஆற்றல் இயற்கையாகவே நம்மளை வந்து சூழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புத ஆற்றல் நமக்குள்ளும் அக்னி சக்தியாகவும் குளிர்ச்சி சக்தியாகவும் இன்றையும் செயல்பட்டிருக்கு. அந்த செயல்பட்டிருக்கிற அந்த விஷயத்தை வச்சு அதை எப்படி இயக்கணுன்ற ஒரு முறைகளை தெரிஞ்சவங்க அந்த எனர்ஜியை வச்சு பிராணிக் ஹீலிங், ஹீலிங் பண்ணுறது, செல்ஃப் ஹீலிங், டிஸ்டன்ஸ் ஹீலிங், அப்புறம் டச் ஹீலிங், அந்த மாதிரி குணப்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. அதே எனர்ஜியை நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அற்புதமான சொந்த விஷயங்கள் இல்லை நமக்கு யாராவது வராங்க அவங்களுக்கு ஹீலிங் பண்ணணும் அப்படின்னாலும் ஹீலிங் பண்ணலாம். உங்களுடைய அந்த ஆற்றலை வந்து அதிகரிக்க அதிகரிக்க நண்பர்களாக இருக்கட்டும் சரி, உங்களுடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும் சரி, உங்களை பார்த்தாவே உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து அவங்களுக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்போக்கல் ஆகும். அதனால் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, சும்மா இரு, சொல்ல அறுத்து சும்மா இரு அப்படின்னு சொல்லி. அது என்ன விஷயம்னா, நம்ம அதிகமாக பேசுறதுனால ஒரு விதமான குறிப்பிட்ட எனர்ஜி பிரபஞ்சத்தில் இழுக்கப்பட்டு இயற்கையாகவே நம்ம உடலில் வந்து கிரியேட் ஆகிருக்கிற அந்த ஆத்ம எனர்ஜி, உயிர் சக்தி எனர்ஜி வீணாகும். அதிகமாக பேசுறதுனால, அதிகமாக கோவப்படுறதுனாலையும் மேக்சிமம் எனர்ஜி வீணாகும். அந்த மாதிரி சில பேர் மௌன விரதம் இருந்து இந்த எனர்ஜியை வந்து அதிகப்படுத்துவாங்க அமைதியாக இருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொல், செயல், எண்ணங்கள் இது மாதிரி பஞ்சபூதங்கள் இந்த உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த எனர்ஜி இழுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாதையாக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். அப்போது அவங்க வந்து அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அமர்ந்த இடத்துலையே அமைதியாக இருந்து அந்த எனர்ஜி வித்தின் செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உடலுக்குள்ளே ரிசீவ் ஆகிறத உணரவும் முடியும். அதை வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய தகுதியை நம்ம வளர்த்துக்கணும்னா எண்ணங்களற்று பயணிச்சா மட்டும் தான் முடியும். அப்போ எண்ணங்கள் அற்ற நிலைக்கு போனோம்னா அதுக்கான பயிற்சிகள் நீங்கள் செய்யணும். அதனுடைய பயிற்சிகள் எப்படி இருக்குன்னா, அமைதியாக அமர்ந்து வரக்கூடிய எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆகணும், ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் நமக்கு ரிசீவ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம வெயிட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பொறுமையாக பயணித்து அமைதியாக இருந்தால் மட்டும்தான் காத்திருந்து, அதாவது அந்த காத்திருக்கும் தன்மை, வெயிட்டிங் பண்ணாதான் பிரபஞ்சத்துடைய அந்த எனர்ஜியை நம்ம வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து எத்தனை தியானங்கள் பண்ணாலையும் இதுக்கு வந்து பயனில்லாத ஒரு நிலை ஏற்படும். காரணம் என்னென்னா, ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தால் தான் எனர்ஜி ரிசீவ் பண்ண முடியும். ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இல்லாதப்போ அந்த எனர்ஜியானது நம்ம உடலுக்குள்ளே இறங்காது. அதுதான் உண்மை. என்னுடைய அனுபவங்களை நான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேசிக்கில் எண்ணங்கள் அதிகமாக வந்து தடைகள் நிறைய உருவாகும். காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தியானத்தின் தொடர்ச்சியால் காலப்போக்கில் அந்த எண்ணங்கள் இல்லாமல் நிறைய நேரம் தியானம் பண்ணக்கூடிய அந்த ஒரு டைமிங் வந்து இயற்கையாகவே கிடைக்க ஆரம்பிச்சிடும் எல்லாருக்குமே. ஆக அந்த இயற்கையினுடைய ஆற்றல் வந்து அபரிவிதமானது. அதை வைத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிக்கு பயன்படுத்தலாம். ஒரு நமக்கு நாமே ஒரு செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம். புத்துணர்ச்சி அடைய ஒரு 5 நிமிடம் அமர்ந்து மூச்சு சுவாசத்தை கவனித்து ஆழமான மூச்சு ஒரு 3 முறை 5 முறை விட்ட அப்புறம் அந்த சிறிது அடுத்த ஒரு 10 செகண்டில் வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறத உங்களால் உணர முடியும். நம்ம உள்ள இறங்குறத நம்மளால் உணர முடியும். அந்த எனர்ஜியை தலை முதல் கால் வரை அந்த பாடி முழுவதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்ச ஆற்றல் வந்து இறங்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலை நம்மளால் உணர முடியும். அந்த எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கைகள் வந்து ஒரு ஹீட் எனர்ஜி இருக்கிறத நம்மளால் உணர முடியும். ஒரு கைகள் மேலே இன்னொரு கைகள் வைத்து சிறிது நேரமே நீங்கள் வந்து அமைதியாக காத்திருந்தோம்னா அது மேலே கவனத்தை செலுத்தி அந்த ஹீட் எனர்ஜி வந்து ஹீட் ஆகிறத நீங்களால் உணர முடியும். ஹீட்டோடு சேர்ந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றல் அதை வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அந்த எனர்ஜி வச்சு உங்களுக்கு கை கால் வலி, இல்லை வயிறு வலி, இல்லை வேறு ஏதாவது தலைவலின்னு இருக்கிற இடத்துல 2 கைகளை வைத்து ஒரு சிறிது நேரம் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே போதும், அந்த வலி ஆகப்பட்டது அந்த ஹீட் எனர்ஜி பிரபஞ்ச ஆற்றலோடு நம்ம சேகரிக்க வைக்கப்பட்ட அந்த பிரபஞ்ச ஆற்றல் எனர்ஜியானது பாடிக்குள்ளே போக போக வலிகள் குறைய ஆரம்பிக்கும். இதை தான் வந்து ரெய்கிகள் மாஸ்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு ஹீலிங் ப்ராசஸ்க்காக, ஹீலிங் செய்யறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. நல்ல அற்புதமான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. இன்றைக்கும் வந்து வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை இடங்களில் இந்த கிறிஸ்டல்கள்லாம் வைத்து படிகமணி கழுத்தில் போட்டிருக்கிற அந்த படிகமணியெல்லாம் பயன்படுத்தி நிறைய வந்து அந்த அதனுடைய பலன்கள் உணர்ந்ததுனால இன்றைக்கி அவங்க வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம இடங்கள்லையும் வந்து தமிழ்நாடுகள், இந்தியாவிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அது வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து எல்லோருமே அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. தெரியாத சிலரும் இந்த பதிவு வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தியானம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு யோகம், தியானம், மைண்ட் ரிலாக்ஸேஷன், நமக்கு வந்து ஒரு பிரபஞ்ச எனர்ஜி உடல் ரிசீவ் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கிரியா யோகத்துடைய பயணம். பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து உடம்புல எடுக்க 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 சேகரிக்க சேகரிக்க வந்து என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி ஆத்மாவை சுத்தப்படுத்தி பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த எனர்ஜியை வச்சு டெலகனிசிஸே சிலர் வந்து பண்ணியிருக்காங்க. டெலகனிசிஸ்னால் பொருட்களை நகர்த்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய மாந்திரிக விஷயங்கள் இந்த பேசிக் எனர்ஜியை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்ய முடியாது. சாதாரணமாக வந்து மாந்திரிகத்தில் பழகக்கூடியவங்களை வந்து பார்த்திங்கன்னா தியானங்கள் ரொம்ப வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக பண்ணுவாங்க. என்ன காரணம்னா தியானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் தியானத்தோடு சேர்ந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது முன் மடங்காக 3 மடங்காக அது வந்து பலிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இந்த யோகத்தின் பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சொன்னாலும் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை மதிப்பு இல்லை. அந்த அளவுக்கு இன்றைய பதிவில் வந்து சூரிய சக்திக்கும் சந்திர சக்தியின் ஆற்றலை வந்து உடலில் வந்து ரொம்ப அபரிவிதமான ஆற்றல் தியானம் செய்ய செய்ய அதுக்கான ஆற்றல் சூரிய தியானம், சூரியன் வந்து சூரியன் இருக்கிறத பார்த்து நம்ம தியானம் செய்து தியானம் செய்து சூரியனை வந்து பார்த்திங்கன்னா விடிய அந்த சூரியன் உதிக்க அந்த நேரத்தில் சூரியன் முன்னாடி எல்லாரும் வந்து அமர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்து தியானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில 5 நிமிடங்கள் நம்மளும் செய்யும்போது நமக்கு அந்த சூரியனோட சக்தி கிடைக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் நம்ம அமர்ந்து சில 5 நிமிடங்கள் நம்ம தியானம் செய்யும்போது அதனுடைய நிலவுடைய நம்முடைய ஆற்றல் நம்ம உடலுக்குள்ளே இறங்கி அது அபரிவிதமான நம்மளுடைய சக்தி ஏற்படுத்தும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுடைய வீட்டில் பரவி வீட்டுக்கு ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தும், நமக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தும். அதை வைத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் டிப்ரெஷன் வந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம், மன அழுத்தத்திலிருந்து ஈஸியாக வெளியே வரலாம். இந்த மெடிடேஷன் ரிலாக்ஸேஷன் செய்யறதுனால நம்மளோட உடலுக்குள்ள அற்புதமான எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணலாம். அந்த எனர்ஜியை வச்சு மற்றவங்களுக்கு நம்ம ஹீலிங்கும் பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அற்புதமான பதிவுகள் மீண்டும் வரக்கூடிய பதிவுகளில் நான் பதிவிடுறேன். கிரிய யோகம் உனக்குள்ள ஒரு பயணம். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.